கருப்பனாயிருந்துபார், ஆதிக்க மொழி திணிப்பின் வரலாறு தெரிய தமிழனாய் இருந்துபார், பார்ப்பன எதிர்ப்பின் தன்மானம் உணர பறையனாய் இருந்துபார், வல்லாங்கு செய்யப்பட்ட பெண்ணாக இருந்துபார், வன்முறை என்ற காரணம் தெரியும் என்ற வரிகளுக்கு ஒப்ப தன் வாழ்நாள் முழுவதும் ஆதிக்க சனாதனத்துக்கு எதிராக போராடி கொண்டிருக்கின்ற போராளி தலைவர் எழுச்சி தமிழரை வணங்கி என் உரையை துவங்குகிறேன். அனைவருக்கும் என் வாழ்க்கை முழுவதும் வணக்கம். முனைவர் திருமா நன்னம்பிக்கை முனை. முனைவர் திருமா நன்னம்பிக்கை முனை. முனையில் தொடங்கி முனையில் முடிவு. திருமாவை நான் புகழ்பாட, திருமாவை நான் புகழ்பாட எனக்கு ஒருவரி போதும், அந்த ஒருவரியும் வேண்டாம், உங்களின் முகவரியே எனக்கு போதும். ஈராயிரம் ஆண்டுகளின் ஆதிக்கம், ஈராயிரம் ஆண்டுகளின் ஆதிக்கம் திருமா என்ற மூன்று சொல்லாலே திகைத்து நிற்கிறது. இடுப்பில் கூட துண்டு கட்ட தெரியாது என்று, இடுப்பில் கூட துண்டு கட்ட தெரியாது என்று எங்களை பார்த்து சிரித்தவர்கள் மத்தியில் இன்று ஜீன்ஸ் அணிகிறோம். அவர்கள் வாயோ மூடவில்லை, அவர்கள் வாயோ மூடவில்லை, எங்களை பார்த்து சிரித்து கொண்டல்ல, எங்களை பார்த்து வியந்து கொண்டு. சாதியை ஒழிக்க, சாதியை ஒழிக்க நடக்கிறது கலப்பு திருமணம், அதனாலே என்னமோ கிடக்கிறது ரயிலடியில் மரணம். அறிவால் எடுத்த முனை வேண்டாம், அறிவாலால் எடுத்த முனை வேண்டாம், அறிவின் முனை போதும் என்றாய். பாண்டு சட்டியை தூக்கி சுமந்தோம் எங்களின் வாழ்வாதாரத்திற்கு, பாண்டு சட்டியை தூக்கி சுமந்தோம் எங்களின் வாழ்வாதாரத்திற்கு, பானை சட்டியை தூக்கி சுமந்தோம் தேசிய இனமே தலை நிமிர்வதற்கு. பொதுவெளியில் பிணத்தை எடுத்து செல்லக்கூடாது என்று சொன்னவனுக்கு பாதுகாப்பு உண்டு, குடிசையை கொளுத்தியவனுக்கு பாதுகாப்பு உண்டு, ஓட்டில் வீட்டை உடைத்தவனுக்கு பாதுகாப்பு உண்டு, பேருந்தை கொளுத்தியவனுக்கு பாதுகாப்பு உண்டு, குடிக்கும் தண்ணீரில் விஷத்தை கலந்தவனுக்கு பாதுகாப்பு உண்டு. ஆனால் அழுகுரல் கேட்கும் சேரி மக்களுக்கு அண்ணன் திருமாவை தவிர வேற யார் பாதுகாப்பு உண்டு? சாதிகளை எவனடா பார்ப்பான், சாதிகளை எவனடா பார்ப்பான், பார்ப்பவனே பார்ப்பான், பார்ப்பவனிடத்தில் போதியுங்கள் காக்கையும் குருவியும் எங்கள் சாதி என்று. ஊரெல்லாம் ஒன்று நிற்க, ஊரெல்லாம் ஒன்று நிற்க, சேரி மட்டும் தனியாய் நிற்க, ஊரையும் சேரையும் ஒன்று சேர்க்க ஒரே நேர்கோட்டில் நிற்கும் தலைவர் திருமா அண்ணன் நீ மட்டும்தான். மேல தெருவாக பறந்து கொண்டிருந்த சாதி கொடியை விட அதற்கு அருகில் ஓடிக்கொண்டிருந்த சாக்கடை அழகாக இருந்தது. நன்றி, வணக்கம்.